इसे ठीक करने के लिए दोबारा शॉक देना पड़ेगा। चलो सब मिलकर बद्री को पकड़ो।
அருமை அருமை. அதான் கொஞ்சம் அழுத்தி வச்சா எடுத்துக்குது. அது கரெக்டாக அழுத்தி கரெக்டாக வைக்கணும்.
सर वो बद्री यहाँ आया है क्या? उसकी स्पीड पर्सनालिटी हो गया है, उसको शौक देना पड़ेगा। यहाँ तो कोई
தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நாற்பத்தொம்போது,
ம்
और वो गार्डन की तरफ गया।
மேக்ஸில் ஐம்பது,
ம் பரவாயில்லையா?
चैन से सोने
ஐம்பதுக்கு ஐம்பதா?
சூப்பர்.
ஆ சூப்பரா நீங்கள். ஆ
ஜிகேல நாற்பத்தெட்டு,
ஜிகேல நாற்பத்தெட்டு, மேத்ஸில் ஐம்பது, தமிழில் எவ்வளவு?
நாற்பத்தொம்போது, இங்கிலீஷ்ல நாற்பத்தொம்போது.
தமிழில் ஐம்பது, நாற்பத்தொம்போது, இங்கிலீஷ் எல்லாம் ஐம்பதுக்கு ஐம்பது.
मन्ना कॉपी कर रहा है।
புத்திசாலியா நீங்கள்? சமத்து குட்டியா? ஆ good boy. Ah very very good boy, clever boy. ரொம்ப புத்திச.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஆ சரி.
சத்தம் இருக்கிறார்.
ம் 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 ம்
ஸ்லோவா போல.
ம் அழுத்து ஸ்ப்ரிங் இப்போ இதாயிடுச்சு. இரு இரு. ம்
அப்படி இல்ல. ஆ, இப்ப இல்ல.
ம் ம்
Where should I stand?
Super. Deepavali ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு
ஏய், புகை வந்துச்சு, புகை.
போக வந்துருச்சு. ம்
அங்க அங்க தாத்தா.
ம்
இந்த அணைஞ்சிருச்சு இது.
எங்கே ஏறிக்கிட்டு எங்கே கொளுத்துறதுக்கு? ம் நீ வா, கொளுத்து வா. உனக்காக தானே தீபாவளி.
இந்த ஹாப்பி தீபாவளி சார். அம்மா கைப்பொடி.
அம்மா கைப்பிடி, அம்மா கைப்பிடி. தீபாவளி பட்டாசு வாங்கி கொடுங்க, தீபாவளி பட்டாசு வாங்கி கொடுங்கன்னு. ம் ம் சூப்பர், அருமை அருமை. நல்லா இருக்கா?
ம்,
ம்
அதான் வீடுமா சுத்துறோம்.
ம் வேகமாக சுற்றணும். ம் ம்
ஏய், வாங்க தாத்தா, வாங்க. அடி பக்கடா.
கிட்ட போவாதீங்க, வாங்க.
ஆ சரி சரி, போல போல. ஐ சூப்பர் சூப்பர், அருமை அருமை. விரட்டி விரட்டி வருது சக்கரம், சங்கு சக்கரம். வாங்கின காசு ஜீரணம் ஆயிடுச்சு. முந்நூறுரூவா ஜீரணம், முந்நூறுரூவா ஜீரணம்.
ஆமா வாங்க,
ஆமாம். ம் சரி, அங்கே இடிச்சுக்காத, பின்னாடி இடிச்சுக்காத.
இங்க கிட்ட வாங்க.
ம் போதும் போதும், இங்கே நில்லு, இங்கே நில்லு.
இங்கே நில்லுங்க.
சரி சரி சரி.
அங்கிருந்து வீடு தெரியும்.
போன வருஷம் கையாவது பிடிச்சது,
ம்
ஆ ஏய்
வருஷம் அது கூட பிடிக்கும்.
வா, கை பிடிக்கலாம் வா.
நானே தைரியமா குழந்தைய வீட்டுல வச்சுதான் வெடிக்கிறேன்.
ஹாய் சார், குட்டி பாப்பா வந்து அடுத்த வருஷம் வெடிக்க போகிறா.
குட்டி பாப்பாக்கு
ம் ம் குட்டி பாப்பாக்கு பட்டாசு.
Happy Deepavali.
Happy Deepavali. பேர் மேலே ஃப்ளைட். குட்டி பாப்பாக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லு.
குட்டி பாப்பா தீபாவளி
வாழ்த்துக்கள் சொல்லு, வாழ்த்துக்கள் சொல்லுப்பா, வாழ்த்துக்கள் சொல்லு, சொல்லு.
கிட்ட வரவா?
ஆ
ஆ கிட்ட வா, பிடி, கைப்பிடி.
அம்மா கை பிடிச்சிக்கோ,
அம்மா இந்த தாத்தா கைப்பிடி. சரி சரி.
அம்மா கை பிடிச்சிக்கப்பா, ஒன்றே ஆகல. தூரமாக பிடிச்சி திரும்பி இப்படி பிடிச்சிக்கு வா.
எனக்கு பாரு பயமா இருக்கு.
பயந்தாங்களே, போன வருஷம் நல்லா வெடிச்சல்ல, இப்போ என்ன திடீர்னு? ம்
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. குட்டி பாப்பாக்கு தீபாவளி சொல்லு, சொல்லு. குட்டி பாப்பாக்கு தீபாவளி. ம்
நைனாங்களே உன்கிட்ட வரல நான். போ,
சும்மா யார் நீ தான் பயந்தாங்களி.
குடி
இந்தா புடி வா.
வா, அப்படி இப்படி கொஞ்ச நேரம் பிடி, இடிச்சுக்காத.
கையை பிடிடா, இதை பிடிக்க வேணாம், கையை பிடிச்சிக்கோ.
அம்மா கையை பிடிச்சிக்க, அம்மா கையை பிடிச்சிக்க.
பார்க்கல.
கீழே கம்பி.
ம்
கீழே ஓட்ட ஓட்டையா
ம் சரி சரி சரி. ம் சரி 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 சரி, எடுத்தாச்சு. விட்டேன் விட்டேன் விட்டேன்.
நான் போட்டோ இருக்க போல.
ம்
காலையில நல்லா போட்டோ இருக்க போல.
ம் சரி.
அப்படி இல்லை, இங்க வா, தாத்தா சொல்லி தரேன், இங்க வா, இங்க வா, இங்க வா,
இல்ல பத்தாசு வச்சுக்கணும்.
இங்க வா, நான் சொல்லித்தரேன். கேமரா ஆன்ல இல்லை, வா
ஆஞ்சலியா
இங்க வா, காட்டு. ம் ம் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. ம் மெதுவா கை இங்க பாரு, இங்க பாரு, இங்க கை இங்க பாரு, இதுதான் கேமரா. இது பாரு, இங்க பாரு. ஆ, இப்பதான் ஆன்ல இருக்கு. ம்
உங்க போனை வந்து போய்க்குது.
ம்
ஏய் அழகா இருக்கா இது அழிக்கலாம் சேர்த்துங்க
என்னது? ம் ம் பார்த்து பார்த்து மெதுவா.
இங்கோட.
ம் ம் அம்மா இது அம்மா
ம் ஏய் வா, நல்லா அழகா இருக்குது, அழகா இருக்கு.
நல்லா அழகா இருக்கு.
இப்போ அதை பண்ணி அது ஸ்டாச்சு மாதிரி ஸ்டாச்சு மாதிரி சிச்சி சிச்சி ஸ்டாச்சு மாதிரி நின்னு
சரி ஏறா, ஏதோ ஒன்று
சிச்சிடு
வரலடா எனக்கு.
சரி சரி.
ஸ்டேச்சலா. ம் அதான் ஃபோட்டோ எடுக்கணும்டி.
ஆன ஆன ஆன் ஆயிடுச்சுப்பா. ஆ ஆ நீ கொஞ்சம் இரு இரு, உனக்கு இதை கழட்டி கொடுக்குறேன். இரு இரு இரு, கழட்டிடலாம். கண்டு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. ம் நீ நீ நல்லா இங்கே பிடிச்சிக்கோ. ஆ அப்படி பிடிச்சிக்கோ, ரெண்டு கையில் பிடிச்சிக்கோ. ஆ ம்
ஃபர்ஸ்ட் உங்க மொழி.
ம் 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 தெரியுது தெரியுது.
ஆ என் வாய் தெரியலவா? ஏ உங்க கண்ணு
ம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி பிடிக்கணும். ம் ம் இது வந்துச்சா? ஆ இப்போ தான். ஆ ம் இந்த ஆஃப் ஸ்டாப், ரெட்டுன்னா ஸ்டாப். ஓகேவா? ம் ம்
கோயம்புத்தூர் ஃப்ராங்க்கு கோயம்புத்தூர் ஃப்ராங்க்கு.
ம் ம் அது லைட்டு டிம் ஆயிரும்.
ஆ
ம்
ஆ முழிக்கு
ம்
என் மொழிக்குன்னு உங்க மொழிக்கு உங்க மொழிக்கு இருக்கிறா.
ம் ம்
உங்க மொழி அவ்வளோ மொழி வந்துக்குதா?
ம்
பூச்சி ஒன்று பூச்சி.
பருப்பு செஞ்சீங்களா? பருப்பு கொஞ்சம் எத்தனை வர சொல்லலாம்னு நினச்சேன்.
எங்க பருப்பா?
பருப்பு நான் செய்கிறத நீங்கள் செய்கிற பருப்பு எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு நல்லா ஒரு வாட்டி தான் கொடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
உதயம்
அந்த வீட்டில் அந்த வீட்டில் சொல்கிறேன், இந்த வீட்டில்
உதயம் உதயம் பருப்பு தான் வாங்குறேன். நீங்கள் என்ன பருப்பு வாங்குறீங்க?
உதயம் தான் நாங்களும் வாங்குகிறோம்.
ம்
இருந்தாலும் நீங்கள் செய்கிறது வேறு மாதிரி இருக்குது, நாங்கள் செய்கிறது வேறு மாதிரி இருக்குது. நான் சாப்பிட்டேன், அதனால தான் நான் கேட்குறேன். சாப்பிடாம இருந்தால் எப்போ எப்போ
ஆ இப்போ
நாளைக்கு
நீங்கள் ஒன்று எப்போ செய்கிறீங்களோ அப்போ கொஞ்சோண்டு எடுத்துன்னு வாங்க.
பருப்பு வேணாம் தான் செய்யுங்க.
சரி, சும்மா ஃபோனே இருக்கக்கூடாது.
ம் ம் பண்ணு. ம் ம்
வேற வேற ஃபோட்டோ இருக்குதா?
ம் சரி. இங்கே கையை ஆ வெரி குட். ம் ம் ம்
தூங்க தான் முடிய மாட்டேங்குது சுத்தமாக,
தூங்க முடியல ஏன்?
தூக்கமே வர மாட்டேங்குது. பகலில் சுத்தமாக படுக்கவே விட மாட்டேன், பகலில் தூங்குறதே கிடையாது.
ம்
நைட்டோட நைட்டு தான், அந்த நைட்லேயும் தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் ஏன் கோமா இருக்கிறீங்க?
ஓ, படுத்து தூங்கி இருந்தால் ஒரு நம்ம தூங்கி இருந்தோன்ற அந்த ஃபீல்.
கோவமா இல்லை, நான் சிரிக்கிறேனே. ம் ம்
ஒரு சைடு தான் படுக்க முடியும், இன்னொரு சைடு படுக்க முடியும்.
ம்.
ரைட் சைடு இவன் இவனுக்கு வந்து லெஃப்ட் சைடு தூங்கினேன், ரைட் சைடு படுக்க முடியல. இப்போ ரைட் சைடு படுக்கும்போது லெஃப்ட் சைடு தூங்க முடியும். லெஃப்ட்டு நம்ம படுத்தோம்னா தெரியாமல் அப்படி திரும்பி திரும்பி படுத்தோம்னா நம்ம நம்மளே குழந்தைய போட்டு அப்படியே அழுத்துற மாதிரி ஒரு அமுங்குற மாதிரி இருக்கும்.
ஒரு சைடு தலாணி வச்சுக்கோ. படுக்கும்போது எதிர்பக்கம் உனக்கு எந்த பக்கம் வேணுமோ ஒரு இல்லை, ரெண்டு பக்கம் தலாணி வச்சுக்கோ, ஒரு பக்கம் தலாணி.
ம். தூக்கமே வரமாட்டேங்குது சுத்தமாக.
இவன் பக்கத்தில் தான் படுப்பானா?
அவர் பக்கத்தில் அவர் மே அவரும் இவனும் மேலே, நான் கீழே.
ம் ம்
என்னை விட்டுருங்க கீழேன்ட்டேன் நான். பாய் போட்டு நான் படுத்துக்கிறேன்.
இங்க பாருங்க,
காலை தூக்கி தூக்கி வயிற்று மேலே போட்டுறான்.
ம் ம் ஆமாம் ஆமாம் அவனுக்கு.
காலை தூக்கி தூக்கி வயிற்று மேலே போ, அதுதான் பயமாக இருக்குது. அதனால படுக்கிறதே இல்லை, அவங்க அப்பா தான் படுத்துக்கிறாரு.
போடவே இல்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபோட்டோ.
ம்
ஆனால் அவங்க தாத்தா சொல்லுவார் என்ன ஒரு காலத்தில், தூங்க முடிஞ்சு தூங்க முடிஞ்சு நேரம் தூங்குறியா தூங்குறியான்னு.
ஆ
எனக்கு இந்த தூக்கன்றதே இல்லாமே போயிட்டு சுத்தமாக எனக்கு தூங்குறதே இல்லை.
சின்ன வயசு. ஏய் ஏய் அம்மா, இப்போ இங்க
ம்
ஆனால் இவன் பிறந்த மூணு வருஷம் தூக்கமே இல்லாமல் அவஸ்தைப்பட்டேன்.
ஏய் ஏய்
நைட்லேருந்து உச்சா போவான், மாற்றணும் கொள்ளணுன்ட்டு மூணு வருஷம் தூக்கமே இல்லை. நடுவில் ஒரு ஒன்றரை வருஷம் தூங்கினேன், இப்போ மறுபடியும் தூக்கமே இல்லை.
ஏய் இப்படி போங்க. ஏய் இப்படி
ம்
இப்போ குழந்தை
புத்துக்கோங்க.
ம்
பிறந்ததுக்கு அப்புறமும் தூக்கம் இருக்காது ரெண்டு வருஷத்துக்கு.
இப்படி வரவே இல்லையே.
இரு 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 இரு. ம்
ஏன் யாருக்கும் தெரியாது, என்னை எங்கள் எல்லாருக்கும் தெரியுங்க.
இப்போ யார் இருக்கான்னா கோபி இருப்பான்.
ஆ
அவங்க பெரிய அக்கா ஒன்று இருக்குது.
ம்
அவன் ரஜினிக்கு தான் உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கானா இல்லைன்னா தெரில.
அமெரிக்காவே போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆட்டுக்குள்ளாளு.
ம் சரி. அது இப்போ சனி எந்த நேரத்தில் செத்துதோ தெரில. நம்மளுக்கு பட்டாலாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு படி இறங்குனா அந்த பாட்டு உள்ளே யாரையும் யாருக்கோ ஃபோனில் பேசுது.
ம்
பாசம் செத்து போனதை பற்றி கவலையே கிடையாது. செத்து.
இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறாங்களா எல்லாரும்? அவங்களாம்
ஆ அவங்கெல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோர் கீழே கொடுத்தன.
ஒரு மணி நேரம் வச்சு பாருங்க, தெரியும்
ஏய்
ம் அதெல்லாம் இருப்பான்.
எவ்வளோ கஷ்டம்னு. அவங்க அப்பாவும் தூக்கின்னு போய் வச்சுக்க மாட்டேங்கிறாரு, அவரும் இறங்கி இறங்கி போயிடுறாரு.
ம் நல்லா. Chennai வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.